Hello friends, ரொம்பவே ஹெல்த்தியான காரப்பொடி மீன் குழம்பு பூண்டு மிளகு வச்சு எப்படி செய்ய போகிறோன்றது தான் இந்த வீடியோ. அரை கிலோ காரப்பொடி மீன் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் கட் பண்ணியாச்சு. தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள். நம்ம மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கணும், ஏன்னா மிளகு பூண்டு சேர்க்க போகிறோம் இல்லையா, அதனால் புளி கரைச்சலும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பேன் நல்லா சூடேறினதும் பூண்டு மிளகை வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து ஆற விட்டு அரைச்சி ஊற்றலாம். நல்லா வறுத்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஆற விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான நல்ல எண்ணெயாக பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. மண் பாத்திரமாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததும் வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துடலாம். இதை பூண்டு மிளகு குழம்புக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த வெங்காயம் வதங்கினதும் தக்காளி கூட வெங்காயம் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கலாம், சேர்க்கலனாலும் ரொம்ப நல்லது தான். எடுத்து வச்ச புளி கரைச்சலில் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. எடுத்து வச்ச உப்பும் அளவாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. குழம்பு ரெடி பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வெங்காயம் நல்லா செவந்ததும் தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வச்ச இந்த குழம்பு கூட்டினோம் இல்லையா, அதை ஒன்றா சேர்த்துடலாம். நல்லா கொதி வந்ததும் மீன் சேர்க்கலாம். நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி விட்டுருங்க. இப்போது ஆறின இந்த பூண்டு மிளகையை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஆறினதை ஜாரில் மாற்றி அரைக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு பூண்டு மிளகை. நல்லா கொதித்து வந்ததும் இந்த அரைச்ச மிளகையும் பூண்டையும் சேர்த்து நல்லா கொதித்து குழம்பு ரெடியானதுன்னு தான் மீன் சேர்க்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நிறைய பேர் சிட்டி ஏரியாவில் எல்லாமே மாறிடுது. எல்லாரும் பேக்கெட் பாலை ஊற்றுறீங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னு கேட்டால் எல்லாருமே பால் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் ஸ்பெஷலாக இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சமைச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் கூட போடுங்க எதுனா குறைகள் இருந்தால். குழம்பு நல்லா கொதி வந்ததுன்னா மீன் சேர்க்க போகிறோம். வெயிட் பண்ணலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு வச்சோம். நல்லா கொதித்து பதினஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா வந்திருக்கு. இந்த ஓரங்களில் லேயரும் படிஞ்சிருக்கு. குழம்பு கொதிச்சுதா இல்லையான்றது இந்த லேயர் படிஞ்சிருக்கு இல்லையா, நம்ம தாளித்த எண்ணெய் அதையே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ மீன் சேர்க்குற பதத்துக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இது காரப்பொடி மீன் குழம்பு சுவையாகவே தயாராகிடுச்சு. எல்லோரும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பால் குடிக்கிற குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக தாய்மார்கள் இந்த மீனை சமைச்சு சாப்பிடுங்க. எல்லாருக்குமே சொல்கிறேன். இது நான் நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு வைக்கிறதுனால தக்காளி வெங்காயம் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன பிள்ளைங்க மூணு வ மாத குழந்தைகள் வச்சுருக்கிறவங்களாம் தக்காளி வெங்காயம் சேர்க்காம வெறும் பூண்டு மிளகு அரைச்சி ஊற்றி நீங்கள் இந்த மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கும் நல்லா ரத்தம் வந்து ஏறும் உங்களுக்கு. ஏன்னா பால் கொடுக்குறவங்க வீக்னஸாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மீன் கண்டிப்பாக சாப்பிட்லாம். நீங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி இந்த காரப்பொடி மீன் குழம்பு. ஒரு கொதி கொதிச்சதும் ஆஃப் பண்ணிடணும். மீன் உடையாமல் அருமையாக குழம்பு தயாராகிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம் நம்ம. சூப்பரான சுவையான பூண்டு மிளகோட காரப்பொடி மீன் குழம்பு தயாராகிடுச்சு. Thank you friends, thank you for வாட்சிங் my video. Bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.